Chinna மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பார்த்தா அப்பத்தா வந்து தமிழ் பண்ண மத்த விஷயங்களெல்லாம் நம்ம மறந்துட்டு இப்போ குடும்பமா நம்ம இந்த தீபாவளியை கொண்டாடுவோம். ஏன் ராசாங்கம், நம்மளாம் தப்பு பண்ணாமையா இருக்கோம், இங்க உள்ளவங்க எல்லாரும் தப்பு பண்ணிக்கிட்டு தானே இருக்காங்க. ஆனா ஒரு பண்டிகைன்னு வரும்போது எல்லாரும் ஒண்ணு சேர்றது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா இங்க சேது சொல்றாரு, நான் ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல, நீ அவளை கூப்பிட்டு கேளப்பத்தா அப்படின்னு சொல்லவும், அடே நீ போய் தமிழ்ச்செல்வியை கூட்டிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்றாங்க. கருப்பு போயிட்டு வேகமா தமிழு உன்னை அங்க அப்பாச்சி வர சொல்றாங்க வா ஏன் அப்படின்னு சொல்லும் போது, எதுக்குனே அப்படின்னு தெரியல, நீ வா ஒரு நிமிஷம், மலரே நீயும் வா மலரே அப்படின்னு சொல்லிட்டு இங்க எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. அடியே வாடி வா அப்படின்னு சொல்லும் போது, எதுக்கு அம்மாச்சி என்ன கூப்பிட்டீங்க அப்படின்னு கேட்கவும், வருதுல தீபாவளி, தீபாவளியை எல்லாரும் குடும்பமா சேர்ந்து கொண்டாடணும், அதனால நீ இங்க வந்து இரு, எல்லாரும் பழசெல்லாம் மறந்துட்டு ஒன்னா இந்த தீபாவளியை கொண்டாடுவோம் அப்படின்னு அப்பத்தான் சொல்றாங்க. உடனே தமிழும் வந்துட்டு, அம்மாச்சி அது வந்து அப்படின்னு யோசிக்கிறாங்க. என்னடி உன் புருஷன் என்னடானா உனைய சொல்ற, நீ என்னடானா அவனை சொல்ற, ரெண்டு பேரும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஒழுங்கா வந்து இந்த தீபாவளியை கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லவும் தமிழும் ஒத்துக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா தமிழும் சேதுவும் வந்துட்டு பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. தமிழை வந்துட்டு அப்பத்தா வந்து ஆர்த்தி கரைச்சு வரவேற்கிறாங்க. மலரையும் வந்துட்டு அப்பத்தா அங்கே இருக்க சொல்லியிருக்காங்க. எல்லாரும் வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. அப்புறம் பார்த்தா இங்க வந்துட்டு இந்த சாவித்திரி வந்து, என்ன மச மச நின்னுகிட்டு இருக்க, போய் பைய வச்சுட்டு கிச்சன்ல போய் வேலைய பாரு, எல்லாத்துக்கும் ஒரு காப்பியை போட்டு கொண்டு வா அப்படின்னு சாவித்திரி வேலை ஏவுது. உடனே அப்பத்தா வந்து, அடியே அவ என்ன உனக்கு காப்பி போட்டு கொடுக்கவா இங்க வந்திருக்கா, அவ வயித்துல புள்ளைய வச்சுக்கிட்டு இருக்கா, அவளை போய் வேலை வாங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு அப்பத்தா சத்தம் போடுறாங்க. அப்புறம் பார்த்தா தமிழுக்கிட்ட அப்பத்தா சொல்றாங்க, நீ யோசிக்காதடி, நீ உன் ரூம் எங்க இருக்கு, இங்கதான் இருக்கு, நீ எப்பவும் போல ஒரு ரூமுக்கு போ அப்படின்னு சொல்லவும் தமிழ் தயங்கிக்கிட்டு நிக்கிறாங்க. என்னடி யோசனை, நான் சொன்ன மாதிரி நீ அங்கேயே போ அப்படின்னு சொல்றாங்க. தமிழும் உள்ள போறாங்க, சேதுவும் உள்ள போறாரு. ரெண்டு பேரும் வந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. உள்ள போனதுமே அவங்களுக்குள்ள பழைய ஞாபகங்கள்லாம் வருது. ரெண்டு பேரும் வந்துட்டு அப்படியே ஒருத்தருக்கு ஒரு பார்த்துட்டு அப்படியே அமைதியா நிக்கிறாங்க. சேது சொல்றாரு, அப்பத்தான் சொன்னுச்சுன்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் உள்ள விட்டேன் அப்படின்னு சொல்லவும் தமிழும் வந்துட்டு சேதுவை பாக்குறாங்க. அப்புறம் பார்த்தா தமிழ் வந்துட்டு பேகெல்லாம் வச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. ஆஹ் காலையில ஆகிருது. எல்லாரும் வந்துட்டு சாமி முன்னாடி நின்று பூஜை பண்ணி சாமி கும்பிடுறாங்க. அப்பத்தா வந்து எல்லாத்துக்குமே புது துணி கொடுக்குறாங்க. இந்தாங்க எல்லாரும் நல்லபடியா இந்த துணியை உடுத்திட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் புது துணி கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் இந்த சாவித்திரியும் தாமரையும் வந்துட்டு, பாத்தியாடி இவ திரும்பவும் இப்படியே இந்த வீட்டுக்குள்ள இருந்துருவா போல அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்குங்க. அப்புறம் பார்த்தா அந்த ஈஸ்வரிக்கு ஒரே கடுப்பு.
இவ வேற திரும்பவும் வீட்டுக்குள்ள வந்துட்டா, என்னென்ன பண்ண போறாளோ தெரியல. அவுட் ஹவுஸ்ல இருந்துட்டு அந்த ஆட்டம் ஆடுவா. இப்ப என்னடானா வீட்டுக்குள்ள இந்த வீட்டோட மருமகளா வேற சேது ரூம்ல தங்குறா. இவளோட ஆட்டத்தை நாம தான் கொஞ்சம் கொஞ்சமா ஒடுக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தா எல்லாரும் புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வெளியே வர்றாங்க. எல்லாரும் சந்தோஷமா உட்கார்ந்து சாப்பிடுறாங்க. அடுத்தடுத்து வந்துட்டு வெடியெல்லாம் வெடிக்கிறாங்க. ரொம்ப ஹாப்பியா வந்துட்டு அந்த தீபாவளியை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த சாவித்திரியும் தாமரையும் வந்துட்டு பாத்தியாடி சேது கூட சேர்ந்து அவ வெடி வெடிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்குங்க. அப்புறம் பார்த்தா அங்கிட்டு ஈஸ்வரி வந்துட்டு என்ன போசு இவ என்னடா திரும்பவும் வீட்டுக்குள்ள வந்துட்டா, அந்த சேதுவும் அவளும் சேர்ந்துகிட்டு எவ்வளவு சந்தோஷமா பட்டாசு வெடிக்கிறாங்கன்னு பாத்தியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்குங்க. அப்புறம் பார்த்தா இருமா நான் போய் என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த போஸ் போயிட்டு தமிழ் பக்கத்துல வெடிய வைக்க போறான். கரெக்டா வீட்டுக்கு முன்னாடி ஒரு கார் வந்து நிக்குது. யாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்க்கும்போது தலைவரோட மனைவி, ஆஹ் அவங்களோட தலைவி அம்மா வந்திருக்காங்க, கட்சி தலைவி அம்மா. அவங்கள பார்த்ததுமே எல்லாரும் வாங்கம்மா வாங்க, போன தீபாவளிக்கு தான் நீங்க வந்திருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம், இந்த தீபாவளிக்கு நீங்க வரணும்னு ஆசைப்பட்டோம், அதே மாதிரியே வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்கள வரவேற்கிறாங்க. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்திருக்கேன் ராஜாங்கம் அப்படின்னு சொல்லவும் என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வராங்க. வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு வந்துட்டு சாப்பிடறதுக்கு காஃபி எல்லாமே குடுக்குறாங்க. குடிச்சிட்டு இருக்கும் போது தமிழும் வராங்க. என்னம்மா உன் கால் எப்படி இருக்கு, இப்ப பரவாயில்லையா அப்படின்னு கேட்கவும் ஆஹ் இப்ப கொஞ்சம் பரவாயில்ல மேடம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சொல்றாங்க. அப்புறம் பார்த்தா ஆஹ் அந்த ஆஹ் தலைவி அம்மா சொல்றாங்க, இப்போ சமீபமா தமிழ்ச்செல்வி நீங்க எல்லாருமே சேர்ந்து அந்த ஆஹ் சிறுமலை கிராமத்துக்கு மெடிக்கல் கேம்புக்கு போயிருந்தீங்கல்ல, அப்போ உங்களை கூட வண்டு கடிச்சு ரொம்ப ஆபத்தான முறையில இருந்தீங்க, உங்களை காப்பாத்துனதா நீங்க போஸ் உங்க தம்பி பையன்னு சொன்னீங்க, அவங்க தானே வந்துட்டு மருந்து எடுத்துட்டு வந்ததா நீங்க இவ்வளவு நாள் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க.